பீகாரில் வாக்குரிமை யாத்திரையில் பேசிய முதலமைச்சர் மு க Stalin தமிழ் மொழியில் பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது.
அப்பாவுக்கு தப்பாத பிறந்த பிள்ளையா உழைச்சிக்கிட்டு இருக்கிறார் தேஜஸ்வி அவர்கள்.
और उनके पदचिन्हों पर उनके योगी पुत्र श्री तेजस्वी जी ने संघर्ष कर रहे हैं।
கடந்த ஒரு மாத காலமா இந்தியாவே பீகாரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
पिछले एक महीने से पूरा भारत केवल केवल बिहार को देख रहा है।
இதுதான் பீகார் மக்களுடைய பலம், ராகுல் காந்தியினுடைய பலம், தேஜஸ்வியினுடைய பலம்.
यही बिहार की ताकत है, यही RahulGandhi जी की ताकत है, यही तेजस्वी जी की ताकत है।
இந்தியாவோட ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும்போதெல்லாம் அதுக்கான போர்க்குரலை பீகார் எழுப்பியிருக்கு. இதுதான் வரலாறு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.